மதுரையில் அறுநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு நிலம் மீட்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தெரிவித்துள்ளார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஹரிகிருஷ்ணன், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
மதுரையில் அறுநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு நிலத்தை மீட்க மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் மதுரை வடக்கு வட்டம் தாமரை தொட்டி இருக்கிற பதினாலு ஏக்கர் ஐம்பத்தி இரண்டு சென்ட் நிலத்தை வந்து இப்போது மீட்கப்பட்டிருக்கிறது. இதன் சந்தை மதிப்பு என்பது அறுநூறு கோடி ரூபாய் என மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய காலகட்டத்தில் மதுரா போர்ட் நிறுவனத்திற்காக தரை வாடகைக்காக இந்த நிலமானது ஒப்படைப்பு செய்யப்பட்டது. ஆனால் ஒப்படைப்பு விதிமுறைகளை மீறியதன் காரணமாக அந்த அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்து மீண்டும் அந்த நிலத்தை வந்து தமிழக அரசு எடுத்திருப்பதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த நில பகுதிக்குள் ஒரு அறிவிப்பு பதாகை வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த நிலத்திற்குள் யாரும் மீறி நுழையக்கூடாது, அப்படி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என இருக்கிறது. ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழக தமிழகத்தை அரசால் கொடுக்கப்பட்ட ஒன்று மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய காலகட்டத்தில் இருவேறு நிலம் மொத்தமாக பதினாலு ஏக்கர் ஐம்பத்தி இரண்டு சென்ட் பரப்பளவு கொண்ட அந்த நிலமானது நூறு ஆண்டு நில மீறல் காரணமாக நில நிர்வாக ஆணையர் அறிவுறுத்தலின் பேரில் அதன் உத்தரவின் பேரில் மீட்கப்பட்டு அது மதுரை மாவட்ட கொண்டு.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.